السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 208. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 208ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு பிர்ருல் வாலிதைனி வஸ்ஸிலத்துல் அர்ஹாமி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 208ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கிறோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹெருக்கல் மன்னரின் கேள்வி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு முறை ஹெருக்கல் மன்னர் வந்து அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது என்ன கேள்வினா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களுக்கு எதையெல்லாம் ஏவி தருகிறார்கள், எதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதாக உங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை ஹெருக்கல் மன்னர் அந்த அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல கேட்டாங்க. அப்போ அந்த அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தருவது முதலாவது விஷயம், அல்லாஹுவை மாத்திரம் நீங்கள் வணங்குங்கள், அந்த ஒருவனான இந்த அல்லாஹுவை மாத்திரம் நீங்கள் வணங்குங்கள், உங்கள் வழிபாடை அவனுக்கு மாத்திரம் நீங்கள் ஆக்கி கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள்.
அடுத்தபடியாக அந்த அல்லாஹுவை தவிர அந்த அல்லாஹுவிற்கு எந்த ஒன்றை கொண்டும் நீங்கள் ஷிர்கு வைத்து விடாதீர்கள், இணை வைத்து விடாதீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருவார்கள். அடுத்தபடியாக உங்களுடைய முன்னோர்கள் கூறிய அந்த தவறான மூட பழக்கங்கள், மூட நம்பிக்கையான அந்த பழக்கங்கள் விஷயங்களை விட்டெல்லாம் நீங்கள் அதையெல்லாம் விட்டுவிடுங்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இன்னும் ஐவேளை தொழ வேண்டும், தொழுகையை முறையான நேரத்தில் முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருவார்கள். அடுத்தபடியாக எந்த சூழலிலும் உண்மையை பேசுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தருவார்கள். அடுத்தபடியாக இந்த உலகத்தில் பேணுதலாக நடப்பது, பேணுதலான முறையில் வாழ்வதை குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தருவார்கள். அடுத்தபடியாக உறவினரை ஆதரித்து வாழும்படியும் எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கட்டளையிட்டிருக்கின்றார்கள், ஏவியிருக்கின்றார்கள் என்பதை அந்த அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த ஹெர்கல் மன்னரிடத்தில் சொன்னார்கள். அப்ப இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தருவார்கள். இப்போ அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸாக மிஸ்ர் நாட்டு வாசிகள் என்ற தலைப்பின் கீழமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு நாட்டை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். கிராத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாட்டு, அந்த நாட்டை நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இன்னொரு ரிவாயத்தில் சொல்லுவாங்க, மிஸ்ர் நாட்டை நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க. அந்த மிஸ்ர் நாட்டில் கிராத் என்ற மொழி, கிராத் என்ற வார்த்தை பேசப்படக்கூடிய புழங்கப்படக்கூடியதாக இருக்கும். இன்னும் அந்த மிஸ்ர் நாட்டை நீங்கள் வெற்றி கொண்ட பொழுது, வெற்றி கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால், அந்த நாட்டை நீங்கள் கைப்பற்றியவுடன் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு வாசிகளை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள் நம்மோடு உறவு முறை வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இரத்த சொந்தம் வரக்கூடியதாக இருக்கும். அதனால் அவர்களுக்கு நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதனால் அந்த நாட்டு வாசிகள், அந்த ஊர் மக்களை சொந்தம் என்பதாக சொன்னார்கள், உறவுக்காரர்கள் என்பதாக சொன்னார்கள் என்ற அந்த செய்திகள், அதற்கான விளக்கத்தை எல்லாம் நம்ம ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். இப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நாம பேச போகிறோம். இதற்கான விளக்கங்கள், தர்ஜுமாக்கள், அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகள் எல்லாம் இப்போ நம்ம கிதாப் வாசிக்கும் பொழுது நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்ப கிதாபு பார்ப்போம். 327வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 327வது ஹதீஸ் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை சொல்லும் பொழுது, வஅன் அபி சுஃபியான ஸஹ்ர் இப்னு ஹர்பின் ரதியல்லாஹு அன்ஹு, ஹர்ப் என்பவருடைய மகனான அபூ சுஃபியான் என்ற சஹர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க எதில் அறிவிக்கிறாங்க பாருங்க. ஃபி ஹதீஸிஹி தவீலி ஃபி கிஸ்ஸத்தி ஹிர்கல, ஹிர்கல் மன்னருடைய அந்த வரலாற்று சம்பவத்தில் தன்னுடைய நீண்ட ஹதீஸில் இதை சொல்கிறார்கள். அப்போ ஹிர்கல் மன்னர் சம்மந்தப்பட்ட வரலாறு சம்பவம் இருக்குமா இல்லையா, அதில் ஒரு நீண்ட ஹதீஸாக வரக்கூடிய ஒரு செய்தி. அந்த செய்தியில இந்த அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்ப அந்த செய்தியில உள்ள ஒரு விஷயத்தை இங்க நமக்கு சொல்றாங்க பாருங்க. அன்ன ஹிர்கல, நிச்சயமாக ஹிர்கல் மன்னராகிறவர், கால அவர் கேட்டார், லி அபி சுஃபியான், அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் அவர் கேட்டார், ஃபமாதா யஅமுருக்கும் பிஹி, எதை கொண்டு எதை ஏவுகிறார்கள், உங்களுக்கு எதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏவுகிறார்கள் என்று கேட்டார்கள். யானி அந்த ஹிர்கல் மன்னர் நாடுகிறார் அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே நாடுகிறார்கள். அப்போ உங்களுக்கு எதை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏவுகிறார்கள், உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லித் தராங்க அவங்க அப்படின்னு கேட்ட பொழுது, கால அந்த அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குல்து நான் சொன்னேன், யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், உஅபுதுல்லாஹ வஹதஹு, அல்லாஹுவை அந்த ஒருவனான அந்த அல்லாஹுவை மாத்திரம் நீங்கள் வணங்குங்கள், அவனை மாத்திரம் நீங்கள் வணங்குங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு சொல்லித் தருவாங்க, எங்களுக்கு சொல்லித் தருவாங்க. அப்போ அல்லாஹுவை தவிர நீங்க யாரையும் வணங்காதீங்க, உங்களுடைய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்விற்காக மாத்திரம் நீங்கள் ஒதுக்கிக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ்வின் பாலே நீங்கள் மாயிலாகக்கூடியதாக, நீங்கள் சாயக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுங்கள், வேறு யாரையும் ஒத்து நீங்கள் போய்விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு முதலாவதாக சொல்லித் தருவார்கள்.
அடுத்தபடியாக வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன், அந்த அல்லாஹ்விற்கு எந்த ஒரு வஸ்துவை கொண்டும் அவனுக்கு ஷிர்கு வைத்து விடாதீர்கள், இணை வைத்து விடாதீர்கள் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருவாங்க. இப்ப அல்லாஹுவை வணங்குங்க, அல்லாஹ்விற்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அல்லாஹ்விற்கு ஷிர்கு மட்டும் வச்சிடாதீங்க. அல்லாஹ்விற்கு இணை வைப்பது என்பது பெரும்பாவத்திலிருந்து ஒரு பாவமாக இருக்கு. அதனால அந்த ஷிர்க் என்ற பாவத்தை, இணை வைக்கும் என்ற பாவத்தை அல்லாஹ் முழுமையாக வெறுக்கக்கூடியவனாக இருக்க. அதனால் அந்த பாவத்தை எக்காலமும் நீங்கள் செய்யாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்தார்கள். இன்னும் வத்ருக்கு, நீங்கள் விட்டு விடுங்கள், மா யகூலு ஆபாவுக்கும், உங்களுடைய முன்னோர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் விட்டு விடுங்கள். அப்போ உங்களுடைய முன்னோர்களான அவர்கள் தவறான மூட பழக்கங்களை கற்றுத்தருவார்கள் இல்லையா? அப்போ முன்னாடி வாழ்ந்தவர்களாம் தப்பான மூட பழக்கங்கள், மூட நம்பிக்கையான அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மூட விஷயங்களை எல்லாம், மூட நம்பிக்கையான அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் விட்டுருங்க, அதெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளாதீர்கள், அந்த விஷயத்தெல்லாம் விட்டு விலகி விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் வயமுருனா, இன்னும் எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவுவார்கள், பிஸ்ஸலாத்தி, தொழுகையை அவர்கள் ஏவுவார்கள், தொழுகையை கொண்டு அவர்கள் ஏவுவார்கள். அப்ப அல்லாஹுவை தொழும்படி, ஐவேளை தொழுகைகளை தொழும்படி எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். வஸ்ஸித்கி, இன்னும் உண்மையை பேசுவதையும் எங்களுக்கு ஏவுவார்கள். அப்போ எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பொய் என்பதை நீங்கள் பேசிவிடாதீர்கள். பொய் என்பதும் ஒரு பாவமான செயலாக இருக்குது. எந்த சூழலிலும் நீங்கள் உண்மையை மாத்திரம் நீங்கள் பேசுங்கள், ஒரு உண்மையாளராகவே நீங்கள் வாழுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அடுத்தபடியாக வல் அஃபாஃபி, இன்னும் பத்தினித்தனத்தோடு பேணுதலான முறையில் நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். அப்போ பேணுதலான முறையில எந்த அளவிற்கு பேணுதல்? பத்தினித்தனத்தோடு ஒரு அர்த்தம் சொல்றாங்க. இப்போ தான் மனைவி அல்லாத எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காமல் தன் மனைவியை மாத்திரம் நேசிக்கக்கூடிய, தன் மனைவியுடன் மாத்திரம் வாழக்கூடிய ஒரு ஆணாக, அதுதான் பத்தினித்தனம். அப்படி பத்தினித்தனத்தோடும் இன்னும் நீங்கள் பேணுதலான முறையிலும் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏவுவார்கள். இறுதியாக வஸ்ஸிலத்தி, அப்போ உறவுகளை ஆதரித்து உறவுகளோடு சேர்ந்து வாழுதலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு கற்று தந்தாங்க.
அப்போ உறவை எக்காரணத்தை கொண்டும் துண்டித்து வாழக்கூடாது. உறவோடு சேர்ந்து தன்னுடைய இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களோடு இணைந்து பிணைந்து அவர்களுக்கு ஒண்ணுனா போய் நிற்கணும். அவர்களுக்கான தேவையை நிறைவேற்றி தரணும், அவர்களுக்கான கஷ்டத்தை நீக்கி தரணும். அப்ப என்னவெல்லாம் அவர்களுக்காக செய்ய முடியுமோ எல்லா காரியத்தையும் நீங்கள் செய்து கொடுங்கள். அவர்கள் உறவை நீங்கள் முறித்து விடாதீர்கள். கடைசி வரையிலும் அவர்களோடு ஒத்துழைத்து நீங்கள் அவர்களோடு சேர்ந்து வாழுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள் என்ற ஒரு செய்தியை அந்த ஹிர்கல் மன்னர் அவங்கள்ட்ட இந்த அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, அப்போ இந்த செய்தி தான் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது எதற்காக வேண்டி இந்த பாடத்திற்கு கீழே பாபின் கீழே கொண்டு வருவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னென்ன விஷயத்தை உங்களுக்கு ஏவி தந்தாங்கன்னு அந்த ஹிர்கல் கேட்கும் பொழுது அதற்கு அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வந்தார்கள். சொல்லிக்கொண்டு வரும் பொழுது இறுதியாக ஒரு விஷயத்தை சொன்னாங்க. வஸ்ஸிலத் சிலத்து ரஹம், அதாவது உறவை ஆதரித்து உறவோடு சேர்ந்து வாழுதல் என்ற ஒரு விஷயத்தையும் எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. அப்போ உறவை எந்த அளவிற்கு ஆதரித்து வாழ வேண்டும், உறவோடு சேர்ந்து வாழுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க அப்படி என்கிற செய்தியை இங்கு இந்த ஹதீஸ்ல நமக்கு பதிவு செஞ்சு தராங்களா இல்லையா? அப்ப இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இது 327வது ஹதீஸு. அடுத்தபடியாக 328வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸ் யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வான் அபீதர்ரின் ரதியல்லாஹு அன்ஹு, அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சஹாபாக்களை பார்த்து, இன்னக்கும் நிச்சயமாக நீங்கள் சதஃப்தஹூன விரைவில் வெற்றி கொள்வீர்கள், அர்லன் ஒரு பூமியை வெற்றி கொள்வீர்கள்.
யுத்கரு ஃபீஹில் கிராத்து, இந்த இடத்துல கிராத்து என்பதாக போட்டிருக்கிறாங்க. இது நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக், கீராத்து என்பதாக வர வேண்டும். இப்போ காஃபுக்கும் ராவுக்கும் இடையில ஒரு யா வரணும். கீராத் என்பதுதான் சரியான ஒரு நுஸ்ஹாவாக இருக்கு. அப்போ இது நுஸ்ஹா பல, இது பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கு. இப்ப பாருங்க, கைராத் என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தை அந்த பூமியிலே சொல்லப்படும். அதாவது கீராத் என்ற மொழி அந்த பூமியிலே பேசப்படும். அத்தகைய பூமியை நீங்கள் விரைவில் வெற்றி கொள்வீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்.
அப்போ இது அசல் ரிவாயத்து. இதுல மற்றொரு ரிவாயத்துல வரக்கூடிய செய்திகளை நமக்கு பதிவு செஞ்சு தராங்க பாருங்க. ஒஃபி ரிவாயத்தின் இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது, சதஃப்தஹூன மிஸ்ர, மிஸ்ர நாட்டை நீங்கள் விரைவில் வெற்றி கொள்வீர்கள். வஹிய இன்னும் அதுவாக இருந்து அருதுன் ஒரு பூமியாக இருக்கு.
யுசம்மா ஃபீஹல் கீராத்து. இங்க இரண்டு நுஸ்ஹா பிழைகள் இருக்கு. ஒன்னு ஃபீ ஹில் என்பதாக போட்டிருக்காங்க, கசிர் வராது, ஃபத்தஹ வரும். ஃபீ ஹல்லு தான் என்பதுதான் சரியானது. அப்புறம் மேலே சொல்லப்பட்ட மாதிரி இங்கேயும் கீராத் என்பதாக வரணும். கீராத்துன்னு போட்டிருக்கிறாங்க, காஃபு குராவுக்கு இடையில யா ஒரு யா வர வேண்டும். இப்போ கீராத் என்பதுதான் சரி. இப்போ கீராத் என்ற ஒரு வார்த்தை அந்த நாட்டிலே சொல்லப்படக்கூடியதாக இருக்கும். அப்போ கீராத் என்று சொன்னா ஒரு அளவு நிர்ணயம். அப்ப அந்த அளவு நிர்ணயம் என்ற அந்த வார்த்தை, இந்த கீராத் என்றா ஒரு அளவு நிர்ணயத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்பது அந்த ஊரில் புழங்கப்படக்கூடிய ஒரு பூமியாக அது இருக்கும் என்பதாக சொல்றாங்க.
அப்போ அப்படிப்பட்ட அந்த மிஸ்ர நாட்டு, அந்த மிஸ்ர நாட்டை நீங்கள் விரைவில் வெற்றி கொள்வீர்கள். அதனால் ஃபஸ்தௌசு பி அஹ்லிஹா கைரன், நல்ல முறையில் அந்த ஊர்வாசிகளோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், அந்த நாட்டின் வாசிகளோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ஃபைன்னலஹும், எனவே நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கின்றது, அந்த நாட்டில் உள்ளவர்களோடு இருக்கின்றது, ரிம்மத்தன் வ ரஹிமன்.
ரிம்மத்தன் சொன்னா பொறுப்பு, ஒப்பந்தம் என்பதாக எல்லாம் அர்த்தம் வரும். இப்ப ரஹிமன்னு சொன்னா ரத்த சொந்தம், ரத்த உறவு. அப்போ அவர்களிலே அவர்களுக்கு நமக்கு என்ன இருக்கு, பொறுப்பு, ஒப்பந்தமும் இருக்கு, ஒப்பந்தத்தாலும் இன்னும் இரத்த சொந்தமாகவும் இருக்கின்றது என்பதை சொன்னார்கள்.
அப்போ அப்படி அந்த நாட்டை நீங்க வெற்றி கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த நாட்டில் அந்த நாட்டினுடைய மக்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், கயிறான முறையில சிறப்பான முறையில் நடந்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த நாட்டுல நமக்கென்று இரத்த உறவும் இருக்கின்றது, சொந்த உறவும் இருக்கின்றது, நமக்கான பொறுப்பும் இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்போ இது ஒரு ரிவாயத்து. இன்னும் வேறொரு ரிவாயத்துல சொல்லக்கூடிய செய்தியும் இங்க சொல்றாங்க பாருங்க. ஒஃபி ரிவாயத்தின் இன்னும் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது, ஃபைதஃப்ததஹ் அந்த நாட்டை நீங்கள் வெற்றி கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால் ஃபஅஹ்சினு இலா அஹ்லிஹா, அந்த நாட்டார்களின் பக்கம், நாட்டார்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், நல்ல உபகாரிகளாக இருந்து கொள்ளுங்கள். அப்போ அந்த நாட்டை நீங்க வெற்றி கொண்டு விட்டீர்கள் என்றால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களிடத்திற்கு நீங்க அஹ்சினு என்ற வார்த்தையை சொன்னாங்க. அஹ்சினு என்றால் நிறைய அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல முறையில் நடந்து கொள்வதும் அஹ்சினுல சேரும். இல்லை நன்மையை செய்து கொடுங்கள், நல்ல காரியத்தை நாடுங்கள், நலவாக நடந்து கொள்ளுங்கள், இப்படி எல்லா அர்த்தம் வரும். அப்போ நன்மையான காரியம் என்னெல்லாம் இருக்கும் அதெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவர்களுக்கான ஹாஜத்தை நிறைவேற்றுங்க, அவர்களுக்கு நீங்க கஷ்டத்தை கொடுக்காதீங்க, நல்ல முறையில அவர்களோடு நீங்கள் ஒழுக்கமான முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், நல்ல அழகான முறையில் அவரோடு நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஃபைன்னலகும் நிச்சயமாக அவர்களில் உள்ளது, அவர்களுக்கு உள்ளது திம்மத்தன் வரஹிமன்,
பொறுப்பாலும் இரத்த சொந்தமாலும்
நமக்கு உறவு என்பது இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அவ் கால அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் திம்மத்தன் வசிஹரன்,
இரத்த உறவாலும் மனைவி வழி சொந்தமாலும் நமக்கு உள்ளது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஒன்னு திம்மத்தன் ரஹிமன் என்பதாக வார்த்தை சொன்னாங்க, அல்லது திம்மத்தன் வசிஹரன் என்பதாக ஒரு வார்த்தை சொன்னாங்க. இப்ப ராவிக்கு ஷக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்பதாக, அதனால ரெண்டு வார்த்தையும் இங்க நமக்கு போட்டு நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இதுதான் 328வது ஹதீஸாக இது அமைகின்றது. இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு நாட்டை நீங்கள் வெற்றி கொண்டு விடுவீர்கள், அந்த நாட்டை வெற்றி கொண்டுட்டாலும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட நல்ல முறை நடந்து கொள்ளுங்க. எதனால நாமெல்லாம் அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இரத்த சொந்தம் வரும், சொந்த முறை வரக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்முடைய உறவினர்களாக அவங்க இருக்கிறாங்க. நம்முடைய உறவினர்களாக இருக்கிறதின் காரணமாக அவர்களை துன்புறுத்தாதீங்க, அவர்களுக்கான ஹக்கை பறித்து விடாதீர்கள், அவர்களிடத்தில் நீதமான முறையில நல்ல முறையில நன்மையான முறையில நீங்க நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்களா இல்லையா? அப்போ உறவை பேணி வாழுங்கள் என்ற ஒரு கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்ல வருவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த இரத்த சொந்த முறை வேணும் என்பதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்படி சொல்ல காரணம் என்ன, யாரின் மூலமாக அந்த சொந்தம் வருகிறது என்பதை அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, காலல் உலமா, அறிஞர்கள் சொன்னார்கள், அர் ரஹிமு சொந்தமாகிறது, உறவாகிறது, அல்லத்தி எத்தகைய உறவு, லஹும் அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த நாட்டார்களிடத்தில் இருக்கக்கூடிய உறவாகிறது. கவுனு ஹாஜர உம்மி இஸ்மாயில அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாரான ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஆகியிருப்பது, மின்ஹும் அவர்களிலிருந்தும் ஆகியிருப்பதின் காரணமாக. அப்போ அந்த மிஸ்ர் நாட்டை சார்ந்தவர்கள் தான் யாரு? ஹாஜர் அம்மையார் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்போ அந்த ஹாஜர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ர் நாட்டை சார்ந்தவர்களா இருக்கிறாங்க. அதன் காரணமாக அவருடைய மகனார் யார்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள், அவங்களும் மிஸ்ர் நாட்டை சார்ந்தவர்கள் தான். அப்போ இவர்களிலிருந்தும் இவர்கள் அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஆகுவதன் காரணமாக தான், அத்தகைய அவர்கள் ஆகக்கூடிய காரணமாக தான் இந்த உறவு என்பது ஆகியிருக்கின்றது என்பதை சொல்லித் தருகிறார்கள். அப்போ சரி அவங்க ஆனா எப்படி, சரி அவங்க இருக்கிறாங்க, சரி நம்ம எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு பின்னால் எத்தனையோ வருஷங்களுக்கு பின்பு வந்தவர்கள் தானே, எப்படி அவங்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் லிங்க் எப்படி, தொடர்பு எப்படி என்பதை பார்க்கும் பொழுது பாருங்க.
அப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியில் பிறந்தவர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப அதனால்தான் இரத்த வழி சொந்தமாகும் என்பதாக இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
வஸ்ஸிஹ்ரு
இன்னும் மனைவி வழி சொந்தமாகிறது.
கௌனு மா அரியத உம்மி இப்ராஹீம் இப்னி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்ஹும், அந்த மிஸ்ருவாசிகளிலிருந்தும் மாரியா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஆகுவது. இப்ப அந்த மாரியா என்பவர்கள் யாரு? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகனுடைய மகனான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய தாயாக இருக்கின்றார்கள். இப்போ கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய துணைவியார்களிலிருந்து ஒரு துணைவியார் யாரு? மாரியா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களாக இருக்கிறாங்க. அப்ப அவர்கள் மூலமாக பிறந்த குழந்தைதான் இப்ராஹிம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள்.
அப்போ இந்த மாரியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியாக இருக்கிறாங்க. அதனால் அந்த மாரியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் சொந்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவி வழி சொந்தம், அதுதான் சிஹ்ர் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள்
என்ற ஒரு செய்தியினை இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த 327வது ஹதீஸையும் இந்த 328வது ஹதீஸான இந்த ஹதீஸையும் பற்றிய செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்களை எல்லாம் முழுமையாக நம்ம பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நம்ம இந்த 329வது ஹதீஸை குறித்தான செய்திகளை பற்றி, அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.